வணக்கம் நண்பர்களே. இன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ஏப்ரல் 18ஆம் தேதி காலை 8:20 மணி முதல் ஏப்ரல் 19ஆம் தேதி காலை 10:20 மணி வரை. இன்று உங்கள் மனதில் ஒரு புதிய ஊக்கம் பிறக்கும். வேலையில் ஒவ்வொரு முயற்சிக்கும் நல்ல வரவேற்பு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் பணியை பாராட்டக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வரக்கூடிய நாள். சில தேவையான செலவுகள் இருந்தாலும் அவை பயனளிக்கக்கூடியவை. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த தொகை ஒன்று திடீரென வந்து சேரக்கூடும். குடும்பத்தில் அமைதி நிலவும். பழைய குழப்பங்கள் அகலும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் வழிகாட்டும். தாயின் பாசம், உறவுகளின் ஆதரவு இன்று உங்களை உயர்த்தும். இன்றைய தினம் துர்கை அம்மனை வழிபட சிறந்த நாள். ஓம் ரீ துர்காயே நமஹ என்று 27 முறை ஜபியுங்கள். பச்சை நிற உடைகளை அணிவது நல்ல பலன்களை ஈர்க்கும். புதிய கடன்கள் எடுக்க வேண்டாம். அத்தியாவசியம் அல்லாத விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். இந்நாளில் எடுக்கப்படும் ஒவ்வொரு சிறிய முடிவும் நீண்டகால நன்மையை கொடுக்கக்கூடியது. நம்பிக்கையுடன் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். இது பூராடம் நட்சத்திர தின பலன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. நாளை மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய நட்சத்திர பலனுடன்.